வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் பாவைப்பிள்ளை என்ற ஒரு சிறுவர் பாடல் பாடுவோம். பாவைப்பிள்ளை. முதலில் இந்த பாட்டை வாசித்து பழகுவோமா? சின்ன சின்ன பாவை,
சின்ன சின்ன பாவை,
சீருடைய பாவை,
சீருடைய பாவை,
அன்னை தந்த பாவை,
அன்னை தந்த பாவை,
அன்பு கொண்ட பாவை,
அன்பு கொண்ட பாவை,
என்னைப் போல காலும்,
என்னைப் போல காலும்,
என்னைப் போல கையும்,
என்னைப் போல கையும்,
இனிய கண்ணும் வாயும்,
இனிய கண்ணும் வாயும்,
இயந்திருக்கும் பாவை,
இயந்திருக்கும் பாவை,
சட்டை இட்டு பார்ப்பேன்,
சட்டை இட்டு பார்ப்பேன்,
தொப்பி இட்டு பார்ப்பேன்,
தொப்பி இட்டு பார்ப்பேன்,
பொட்டும் இட்டு பார்ப்பேன்,
பொட்டுமிட்டு பார்ப்பேன்,
பூவணிந்து பார்ப்பேன்,
பூவணிந்து பார்ப்பேன்,
என் மடியில் இருக்கும்,
என் மடியில் இருக்கும்,
என் அருகில் படுக்கும்,
என் அருகில் படுக்கும்,
என்னுடனே பகலும்,
என்னுடனே பகலும்,
இரவும் ஒன்றாய் இருக்கும்,
இரவும் ஒன்றாய் இருக்கும்.
இப்பொழுது நான் ஒரு வரியை பாட நீங்கள் திரும்ப பாடுங்கள். சின்ன சின்ன பாவை,
சின்ன சின்ன பாவை,
சீருடைய பாவை,
சீருடைய பாவை,
என்னை தந்த பாவை,
என்னை தந்த பாவை,
அன்பு கொண்ட பாவை,
அன்பு கொண்ட பாவை,
என்னை போல காலும்,
என்னை போல காலும்,
என்னை போல கையும்,
என்னை போல கையும்,
இனிய கண்ணும் வாயும்,
இனிய கண்ணும் வாயும்,
இயந்திருக்கும் பாவை,
இயந்திருக்கும் பாவை,
சட்டையிட்டு பார்ப்பேன்,
சட்டையிட்டு பார்ப்பேன்,
தொப்பியிட்டு பார்ப்பேன்,
தொப்பியிட்டு பார்ப்பேன்,
பொட்டுமிட்டு பார்ப்பேன்,
பொட்டுமிட்டும் பார்ப்பேன்,
பூவணிந்து பார்ப்பேன்,
பூவணிந்து பார்ப்பேன்,
என் மடியில் இருக்கும்,
என் மடியில் இருக்கும்,
என் அருகிற் படுக்கும்,
என் அருகில் படுக்கும்.
என்னுடனே பகலும்
என்னுடனே பகலும்
இரவும் ஒன்றாயிருக்கும்.
இரவு ஒன்றாயிருக்கும்.
இப்பொழுது நாங்கள் சேர்ந்து பாடுவோமா மாணவர்களே?
ஓம்.
சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை, அன்பு கொண்ட பாவை, என்னை போல காலும் என்னை போல கையும், இனிய கண்ணும் வாயும் இயைந்திருக்கும் பாவை, சட்டையிட்டு பார்ப்பேன், தொப்பியிட்டு பார்ப்பேன், பொட்டு விட்டு பார்ப்பேன், பூவணிந்து பார்ப்பேன், என் மடியில் இருக்கும் என் அருகில் படுக்கும், என்னுடனே பகலும் இரவும் ஒன்றாயிருக்கும்.
உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.